குழந்தை பிறக்கும் போது கொஞ்சம் டிஃபிகல்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ நல்லபடியா குழந்தை பிறந்தா நம்ம வந்து சிக்கல் சிங்காரவேலனுக்கு துலாபாரம் கொடுக்கறதா வேண்டியது. நல்லபடியா குழந்தை பிறந்தா ஊர்ல இருந்து வந்துட்டாரு. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா இன்னைக்கு துலாபாரம் கொடுக்க போறோம். துலாபாரம்னா எடைக்கு எடை தருவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப சிக்கல் கோயில்ல வந்து இந்த துலாபாரங்கிறது ரொம்ப விசேஷமான ஒண்ணு. ஆல்ரெடி எனக்கு நிறைய பிரச்சனை வந்தப்பெல்லாம் என்ன கொடுத்து நான் கூட இந்த பூஜை எல்லாம் பண்ணியிருக்கேன். நல்ல ரிலீஃப் இருந்திருக்கு. நிறைய பேருக்கு அது அஹ், எப்படி துலாபாரம் கொடுக்கறதுங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலர் தெரியாதவங்க இருப்பீங்களா, எப்படி கொடுக்குறோங்கிறது பாருங்க.
துலாபாரங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி அஹ், பணமோ பொருளோ இல்லை வந்து அரிசியோ பருப்போ ஏதோ ஒன்று ஈவனாக நம்ம கொடுக்குறதா வேண்டிக்குவோம். இப்போ குழந்தையோட வெயிட்டுக்கு ஈவனாக நம்ம வந்து காயின்ஸ் வந்து வைக்கலான்ட்டு வேண்டியிருந்தோங்க. அதையும் கொண்டு போய் வச்சோம். கரெக்டாக வந்து கடவுளேன்ட்டு என்ன ஆயிடுச்சுன்னா கரெக்டாக இருந்துச்சு நம்ம கொண்டு போன பணம்லாம். அதனால் ரொம்ப சந்தோஷமாக அந்த பூஜை வந்து நிறைவேறிடுச்சு. நியாயமாக வாழ்க்கையில் நமக்கு நடக்க வேண்டிய நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் என் லைஃப்பில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் என்னைக்கு வந்து இந்த முருகரை சந்திக்க ஆரம்பிச்சேனோ அன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் ஏதோ நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டேன் அப்படிலாம் இல்லை. மூணு வேளை சாப்பாட்டு கஷ்டப்படுற இடத்துல மூணு வேளை நிம்மதியான சாப்பாடு சாப்பிட்ற அளவுக்காச்சும் கடவுள் நம்மளை வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேருக்கு வந்து நியாயமாக நடக்க வேண்டியது நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்கெல்லாம் நாகப்பட்டினம் மாவட்டம் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சிக்கல் முருகரை தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு நியாயமாக நடக்க வேண்டிய எல்லாமே நடக்கும். இது என்னுடைய சொந்த அனுபவம். சிக்கல் சிங்காரவேலனோட அருளும் ஆசையும் உங்கள் எல்லார் மேலேயும் எப்போ நிறைஞ்சிருக்கட்டுங்க. நன்றிங்க.